வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? Tushaar வந்து கேப்டன் ஆயிட்டா இருப்பா. அதுவும் நம்ம 3 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டோமாப்பா, இப்படி அப்படின்லாம் கேட்காதீங்க. சில தகவல்கள் நமக்கு வந்ததன் அடிப்படையில தான் சொன்னோம். ஏன்னா முந்தா நாள் சொல்லும் போது, முந்தா நாளா இன்னைக்கு என்ன கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை அன்னைக்கு நம்ம சொல்லிட்டோம் ஆல்மோஸ்ட். ஆனா புதன்கிழமை கேப்டன்சி டாஸ்க் ஷூட்டிங் முடிஞ்சிருக்காது. நேற்று நைட்டு தான் முடிஞ்சு, நேற்று 4 மணி 5 மணிக்கு தான் முடிஞ்சிருக்கும், 6:30 மணிக்கு முடிஞ்சிருக்கும் கூட வச்சுங்களேன். ஆனா நம்ம எப்படி முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னு கேக்குறீங்களா? அது ஒரு சின்ன சீக்ரெட்டுங்க, அது ஒரு சின்ன கால்குலேஷன் கூட வச்சுக்கோங்களேன், ஒரு அரித்மேட்டிக் கால்குலேஷன் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. அதுக்கு நான் சிலருக்கு நன்றி சொல்லணும். அதை ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களான்னு தெரியல, அது ரொம்ப ஆயிடுமோ அப்படிங்கிறதான் நானும் அதை சொல்லலை. பட் Tushaar கேப்டன் ஆவார் 3 நாட்களுக்கு முன்னாடியே சொன்ன DC Vlog அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு பெருமை. அதே போல இன்னைக்கு Nandhini வந்து வாக்ட் அவுட் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. வாக்ட் அவுட் வேற, Evicted வேற, Eliminated வேற, எலிமினேஷன் வேற. வாக்ட் அவுட்னா என்ன அப்படின்னா, தான் வெளியே செல்ல போகிறேன் அப்படின்னு அவங்க போயிட்டாங்கிற மாதிரி செய்திகள் வருது. அதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குங்கிறதே நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் நிறைய தகவல்களை பேச வேண்டியிருக்கு. ஸோ பேசிடலாமா? ஸோ கேப்டன்சி டாஸ்க் முதல்ல பால்ல ஆரம்பிச்சாங்க. 13 பேர் பால் டாஸ்க் ஆரம்பிச்சாங்க. பால் டாஸ்க்ல அப்படி முட்டி கிட்டி கிட்டி வந்து ஒரு 8 பேர் வின் பண்ணாங்க. அந்த 8 பேர் வின் பண்ணதுல யார் யார் இருந்தாங்கன்னு தெரியும். பார்வதி, Kemy, ஆதிரை, Praveen Raj, Tushaar, Sabari, வேற யார் இருந்தாங்க? பார்வதி சொல்லிட்டாங்க, Sabari, வேற யார் இருந்தாங்க? அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் வந்து விளையாடினாங்க. பட் அதுல இருந்து 5 பேர் செலக்ட் ஆனாங்க. அந்த சாரி, ஆமா, அந்த 8 பேர்ல 5 பேர் செலக்ட் ஆனாங்களா? அடுத்த டாஸ்க் பண்ணாங்க. என்ன டாஸ்க் பண்ணாங்க? அது துணி துவைக்கிற டாஸ்க். துணி துவைக்கிற டாஸ்க்ல வந்து அந்த 5 பேர் செலக்ட் ஆனாங்க. யாரு? ஆதிரை, Praveen Raj, Tushaar, பார்வதி, Kemy. இந்த 5 பேர். அதுல இந்த கெமின்ற இவரு Kemy இல்ல, இவங்க Nandhini செலக்ட் ஆனாங்க. 5 பேர் செலக்ட் ஆனாங்க. ஸோ இந்த 5 பேர்ல யார் வந்து ஜெயிக்க போறாங்க அப்படின்னு நேத்துக்கே நான் சொல்லிட்டேன். 3 பேர் செலக்ட் ஆனாங்க. அந்த 3 பேர்ல கண்டிப்பா Tushaar தான் ஜெயிப்பார். நம்ம முந்த நாளும் சொன்னோம், நேத்தும் சொல்லிட்டோம். ஏன்னா Tushaar Tushaar வந்துட்டே இருக்கு அப்படிங்கிறதுனால. ஸோ நம்ம பால் டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே Tushaar தான் ஜெயிக்க போறார் கேப்டன்சி அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதற்கு பிறகு இன்னைக்கு 3 பேருக்கு ஒரு டாஸ்க் வச்சாங்க. அந்த 3 பேர் என்ன டாஸ்க் பண்ணாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு முகத்திரை, ஒரு மாஸ்க், முகமூடி, முக இது அது என்ன இதுக்கு என்ன சொல்லுவாங்க, மாஸ்க் மாதிரி ஒன்று போடுறது, அதாவது ஒரு துணியை வச்சு மூக்கம் மூடுறது. ஆமா, இந்த கொரோனா தான் மூடுவாங்க, அந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம். ஸோ இந்த யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு எல்லாரும் அந்த லிவிங் ஏரியால போய் நின்னாங்க. அந்த லிவிங் ஏரியால போய் நின்ன உடனே அங்கு என்ன நடந்தது அப்படிங்கிறதான் முக்கியமான தருணம். இதுல மிகப்பெரிய அளவுல பேசப்படும் பொருளானது துஷாரோட முகமூடி. ஏன்னா வாயும் பேச முடியாது, கிட்டத்தட்ட ஒரு 70% மூடிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி Praveen Gandhi அவர்கள் தன்னுடைய இதை ஒரே போடா போட்டு பாருங்க. பாவம், வாயும் பேச முடியாது, எல்லாம் முகத்துலயும் பாதிக்கு மேல மூடிட்டு இருக்காரு, 70% மூடி இருக்காரு. ஸோ அவரை தான் நான் சூஸ் பண்றேன் அப்படின்னாரு. அதுக்கு அடுத்ததாக நம்ம அரோராவும் அதான் சொன்னாங்க. வேற யார் சொன்னா? அரோராவும் சொன்னாங்க. ஒரு 3-4 பேர் அப்படியே வரிசையா சொல்லிட்டாங்க. Vinoth வேற வழி இல்லாம சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஓவரால் வந்து இவர் தான் Tushaar தான் அப்படின்னு உடனே ஆதிரைக்கெல்லாம் பயங்கர கோவம். என்னடா அது போங்கடா நீங்களும் உங்க இதுவும் அப்படின்ட்டு ஆதிரை பிக் பாஸ் இந்த மெத்தடே தப்பு அப்படின்ட்டாங்க. ஸோ Tushaar வந்து கேப்டன் ஆக்கப்பட்டார். அவர் போய் தன்னுடைய தனி அறை தலா ரூம்ல போய் தலா அவர் தான் அப்படின்னு சொல்லி செலக்ட் ஆனது பயங்கர சந்தோஷம். பார்வதிலாம் போய் ஐஸ் வைக்க ஆரம்பிச்சாங்கன்னா பாருங்களேன். ஏன் பார்வதி ஐஸ் வைக்கிறோம்? பார்வதிக்கு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பக்கம் கூட இருப்பாங்க. அவங்கள அழகா அப்படியே தான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்க. ஏற்கனவே திவாகர் அப்படிதானே வச்சுட்டு இருக்காங்க. வச்சுட்டு தப்பா எடுத்துக்காதீங்க, திவாகர் அவங்களோட வச்சுட்டு இருக்காங்கிறத சொன்னேன் நான். ஸோ துஷாரே இப்போ அவங்க கண்ட்ரோல்ல கொண்டுறதுக்கு ஒரு ஏய் தலை எப்படி இருக்க அப்படின்னு இப்போ பார்வதி சப்போர்ட் பண்ணி ஒரு கேமரா கிட்ட முன்னாடி எல்லாம் போய் பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் விடுங்க. ஆதிரைக்கு என்னங்க பிரச்சனை? முகமூடியை போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டார். நாங்கள் மறு அறிவிப்பு வரும் மாதிரி முகமூடியை போட்டுட்டே இருக்கணும். அவர் சட்டை போட்டுருக்கணும்னு நினைக்கிறேன் இவரு நம்ம Praveen Raj. ஆனா முகமூடியே கொஞ்ச நேரத்துக்கு போல அழுதுட்டாங்க, பயங்கரமா அழுதாங்க. அப்ப Nandhini யா யார் இவங்க வந்து அவங்க பேர் என்ன, Nandhini, இவங்க சுபிக்ஷா வந்து பேசினாங்க. சுபிக்ஷா வந்து பேசும்போது நான் உன்னதான் சொல்லியிருப்பேன் ஆனா அப்படின்னு ஏதோ சொன்னா, இல்லம்மா நீ கிளம்பு தனியா விட்டுரு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அழுதுட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் ஏன் முகமுடியை போட்டு, நான் கேப்டனே அவளை எதுங்க முகமுடி போட்டு தூக்கி போடுங்க அதை அப்படி தூக்கி போட்டுச்சு அந்த பொண்ணு. ஸோ அப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள். அதாவது ஆதிரை தனக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அதை கண்டென்ட்டா கன்வெர்ட் பண்றாங்க அப்படிங்கிறதான். ஆதிரைக்கு எப்படி ஓட்டு வருது, அவங்களுக்கு பெரிய பிஆர்லாம் இருக்கு அப்படின்னு. பிஆர் வந்து பூர்ணிமா தான் பிஆர்லாம் நிறைய பேர் போடுறாங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஆனா அதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு பாவம் கஷ்டப்பட்டு ஏதோ கண்டென்ட் கொடுக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல வந்தேன். பட் அதை தாண்டி நம்ம நிறைய விஷயங்களை யோசிக்கணும் இல்லையா? ஸோ ஆதிரை அந்த கண்டென்ட். அதுக்கப்புறம் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து சமாதானப்படுத்துறாரு, அரோரா வராங்க, நம்ம துஷாரே வந்துட்டாருன்னா பாருங்களேன். இல்ல ஆதிரை கவலைப்படாதீங்க, இல்ல இந்த பிக் பாஸ் இந்த கேப்டன்சி டாஸ்க் பண்ணதே தப்பு. ஏன்னா முகமூடிங்கிறது வந்து மிக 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்க வந்து அந்த கிளாத்தை வந்து மூடுறதுக்கு ட்ரை பண்ணீங்க, நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு. ஆனா நான் வந்து முகத்தையே மூடுறேன், என்னுடைய ஃபியூச்சரே நான் இந்த 100 நாளைக்கு நான் முகத்தையே மூடிட்டு இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப என்ன தானே சூஸ் பண்ணிருக்கணும். பட் இது பண்ணல, சரியில்லை இது. ஆனா பிக் பாஸ் வந்து சரியான நீங்க வந்து மூக்க மூடி இருக்கக்கூடாது, வாய் மட்டும் தான் மூடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி துஷார்கிட்ட ஒரு சின்ன சண்டை. அவர் மூக்கையை மூடி தான் மூடிட்டு இருக்காரு இல்லையா? ஆமா, மூக்கையும் சேர்த்து தான் மூடிட்டு இருக்காரு. ஸோ அப்படி பண்ணிருக்க கூடாது நீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்லைங்க நான் மூடினா, ஆனா பிக் பாஸ் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி ஆதிரையோட குற்றச்சாட்டு. ஸோ இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஆதிரை குற்றச்சாட்டு கிட்டத்தட்ட சரிதான். அவர் மூக்க மூடி இருக்க கூட வாயோட மூடி இருந்தாருன்னா அங்க தாட் வேற மாதிரி போயிருக்கும். பிக் பாஸ் அதை ஏன் கண்ட்ரோல்டா சொல்லல, அது பண்ணது வந்து அவரோட தவறு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாங்க. அது அப்படியே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் Tushaar என்ன சொன்னா, நீ என்ன நினைக்கிறியோ நான் வந்து உன்னுடைய கேப்டன்சி ஆசைகளை நான் நிறைவேற்றுவேன், கவலைப்படாத, நான் உன்னோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கை கொடுத்தாரு. அவங்களும் கை கொடுத்தாங்க, ஓகேடா பண்ணுடா நீ அப்படின்னு சொல்லி சந்தோஷமா விட்டுட்டாங்க. ஸோ அதோட இந்த இது முடிஞ்சு போச்சு. பட் கேப்டன் ஆனதை நம்ம டிசி விழாக்கள் எப்படி 3 நாளைக்கு முன்னாடி சொன்னோம் அப்படின்னு ஒரு இது. ஏன்னா ஷூட்டிங் நேத்தான் நடந்திருக்கும், அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு டிசி விழாக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சா அப்படின்னு. சில விஷயங்கள் அப்படித்தான் நடக்குது அங்க. பட் நம்ம ஒரு சின்ன அரித்மெட்டிக் கால்குலேஷன் தான் இது. இது நடந்தா ஒரு Tushaar கேப்டனாக வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அதுல சில காரணங்களும் இருக்கிறது. ஏன்னா ஒரு ஒரு மெத்தட் போகுது இல்லையா, ஒரு பிசிக்கல் டாஸ்காக இருந்தா இவங்க ஜெயிப்பாங்க, இந்த டாஸ்காக இருந்தா அவங்க ஜெயிப்பாங்க. நம்ம ஒரு பிசிக்கல் டாஸ்க் அவர் ஓடி வந்தார், நல்லா ஃபாஸ்டா ஓடி வர்றாரு Tushaar உம் சரி, இவர் நம்ம கலையரசும் வேகமா ஓடி வந்து அந்த பால்ல கொண்டு வந்து வச்சாங்க. ஆனா கலையரசு ஸ்டவ் ஆஃப் ஆயிடுச்சு, அதனால பொங்கல் அவருக்கு போங்க, அதனால அவர் வந்து அவுட் ஆஃப் the team ஆயிட்டாரு. ஸோ இப்படிதான். ஆனா Tushaar உக்கு அந்த வாய்ப்புகள் அதிகரிச்சு கொண்டே இருந்ததை தவிர குறையவே இல்லை அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் பார்க்க முடியுது. அதனால அவர் சூப்பரா வந்து கேப்டன் ஆகிவிட்டார், நம்ம சொன்ன மாதிரியே கேப்டன் ஆகிட்டார் அப்படிங்கிறது தான். இதுல எதுவும் ஒளிவு மறைவெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அதே போல நான் இன்னொரு விஷயத்த சொல்ல போறேன். Nandhini வந்து வாக்ட் அவுட் அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகள் வருது. எதனால என்ன காரணம் அப்படிங்கிறத காரணத்தோட நம்ம அடுத்த வீடியோ போட போறோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் நான் திரும்பவும் போடுறேன். தெரிவிக்க விட்டுட்டு இருக்காங்க Nandhini. Nandhini க்கு ஏதோ ஒரு சின்ன டென்ஷன் நினைக்கிறேன். அது வாக்கட் அவுட்டா இல்லையா அப்படிங்கிறது உண்மை செய்திக்காக நான் வெயிட் பண்றேன். அது எனக்கு வீட்டு வாக்கட் அவுட்னா விஜய் சேதுபதி வர்றதுக்கு முன்னாடி அவங்க வெளில போயிடுவாங்க. விஜய் சேதுபதி வந்தப்புறம் உள்ள கூப்பிட்டு சரிம்மா போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை இல்லையா அன்னைக்கு, நாளைக்கு வரைக்கும் தான் எங்கேயா ஸ்டே பண்ண வச்சுட்டு அவங்கள திருப்பி கூப்பிடுவாங்க. யூஸ்வலா அப்படிதான் பண்ணுவாங்க. விஜய் சேதுபதி வந்ததுக்கப்புறம் இப்ப 7 பேர் நாமினேட் ஆனவங்க இல்லாம 8வதா நாமினேஷன் அப்படின்னு Nandhini உள்ள வராங்களே அப்படிங்கிறது வருத்தமாக தான் இருந்தது. அவங்க போகக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஆனா உண்மையா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதே நான் வந்து இன்னும் ஒரு 15 நிமிஷம் நமக்கு அந்த செய்தி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம அவங்க வாக்கட் அவுட்டா இல்லையாங்கிறத தெளிவாக சொல்லிவிடலாம் அப்படிங்கிறதான் ஓட்டிங்கோட நான் அடுத்தது ஒரு வீடியோ போட்டுறேன். பட் எப்படி போயிட்டு இருக்கு? ஸோ Tushaar அவர்கள் கேப்டன் ஆன கதை இதுதான், வேற ஒன்றும் பெருசா இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் Tushaar வந்து நல்ல பையன் தான். பட் அவருக்கு 15 வாரமா அந்த வாய்ப்பு கிடைக்குங்கிறாங்க. ஒரு சில இல்லை இல்லை அவர் தொடர்ந்து கேப்டனா ஜெயிச்சாதான் தொடரும், ஒரு எங்கேயாவது கட் ஆயிடுச்சு அப்படின்னா அதோட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. 15 வாரம் இல்லை, 15வது வாரம் வரைக்கும் அவர் இருப்பாருன்னு பிக் பாஸ் சொன்னார் இல்லையா, அதை பத்தின ஒரு டீட்டெயில் இது கொடுக்கல. ஒருவேளை அது மாதிரி ஏதாவது கொடுத்தாங்கன்னா நம்ம அதை பத்தி கண்டிப்பா பேசுவோம். Thank you guys. So மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.